ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து அடுத்த நாள் வந்து எதுக்குமே வந்து இனிமேல் வந்து நீங்கள் எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லி விடுங்க, சொன்னால் தான் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நடக்கும், பண்ணும், செய்யும். அதுக்கும் இதுக்கும் சேர்த்து நம்ம வந்து எதையும் வந்து கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம். எதாக இருந்தாலும் கம்பேரிசனை விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க பண்ணுறீங்க, நான் இல்லைங்கலை, இருந்தாலும் அந்த நேரத்துக்கு அது வந்து நம்மளுக்கு சரியான ஒரு இதாக இல்லைல்ல. அப்படிங்க இருக்கிறப்போ நம்ம வந்து எந்த இதையுமே வந்து இது அதுன்னு சொல்லிட்டு நம்மளால் செய்ய முடியாத மாதிரி தானே சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னோடனே, சூழ்நிலையை விடுங்க, சூழ்நிலைகள்ங்கிறது நம்மளுக்கு அதுக்கு இதுக்கும் நம்மளால் வந்து எதுக்குமே வந்து சொல்ல முடியாத மாதிரி தான் இருக்குது. அதையும் இதையும் நம்ம போட்டு குழப்பிட்டு இருக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் ஓகே தான், நான் ஓகே இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த நேரத்தில் அது வந்து சரியான ஒரு இதை நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கான இதுங்கிறது வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோன்னே, சரி அக்கா நான் வந்து அடுத்த மாதம் வந்து கண்டிப்பாக நான் ஊருக்கு வந்துடுறேன், வந்து நம்ம பேசி இந்த இடத்த விற்கிறத பற்றி எப்படி என்னன்னு சொல்லிட்டு பேசி முடிவெடுத்துக்குவோம் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் முடிவெடுக்கிறதெல்லாம் இருக்கட்டும், இப்போதைக்கு நம்மளுக்கு கரெக்டான ஒரு வேலை வந்து ஒரு சில விஷயங்கள் கிடைக்குதா அப்படிங்கிறத தானே நம்ம பார்க்கணும் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், பார்த்துக்கிட்டு எதாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம், பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த ஒரு விஷயத்தையா இருந்தாலும் நம்ம வந்து ஓவர் கம் பண்ணிக்கிட்டு இது பண்ணிக்குவோம் அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, கவலைப்படுறதுனால ஒன்றுமே நடக்க போகிறதில்ல, முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம வந்து செஞ்சு வாழ்க்கையை க கடத்திக்கிட்டு போகிறது தான் நல்லது அப்படின்னோடனே, அதுக்காக நம்ம வந்து எல்லாத்தையும் போட்டி போட்டுட்டு நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. போட்டி போடுறதுனால வந்து என்ன நடக்க போகுது, ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. போட்டி போடுறதுனால ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக இருக்கும், சரியாக இருக்காது. அதனால நம்ம அதையும் இதையும் போட்டு நம்ம வந்து எதுவும் இது பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்ல. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன இது பண்ண முடியுதோ அதை வந்து சரியான ஒரு இதில் நம்ம தேடிக்கிட்டு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு போகிறது தான் நல்லது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம் செஞ்சுக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன இப்போ செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம இது பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோன்னே, சரி அதுக்கு இதுக்கும் சேர்த்துட்டு நம்ம வந்து எதையும் வந்து சொல்லிக்க வேண்டியதில்லை, பண்ண வேண்டியதில்லை. அதையும் தான் நம்ம எந்த இதுக்காக இருந்தாலும் ஓவர் கம் பண்ணிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை எடுத்துக்கிட்டு போகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சக்சீட் பண்ண முடியும் அப்படின்னோடனே, சரி சக்சீட்லாம் பண்ணலாம், அதையும் இதையும் யோசிக்காதீங்க, எதாக இருந்தாலும் நம்ம பார்ப்போம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு பார்ப்போம் அப்படின்ட்டு மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோன்னே, சரி ஓகே தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், என்னால் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் வந்து செய்ய முடியுது பண்ண முடியுதுங்கிறத தாண்டி நம்மளால் வந்து இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு நம்மளால் வந்து இது பண்ண முடியாத மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தானே இருக்குது அப்படின்னோடனே, அதுவும் உண்மை தான். அதுக்கு இதுக்குன்னு சொல்லிட்டு நம்மளால் ப பண்ண வேண்டியதுக்கான காரணங்கள்ங்கிறது நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு பார்ப்போம். அதுக்காக நம்ம யாரையும் வந்து சரியான ஒரு இதுக்கு நம்மளால் இது பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்காக என்ன பண்ணுறது, இப்போ இருக்கிற நிலமை நம்மளுக்கு கொஞ்சம் மாறும் அப்படிங்கிறப்போ அதை நம்ம வந்து இது பண்ணிக்கிறது தானே நல்லதாக இருக்குது அப்படின்னோடனே, அதுக்கப்புறம் அக்கா சொன்னாங்க, நீ அதனால் வந்து மாமா வீட்டோடையெல்லாம் எதுவும் பேசிக்கிட்டு இருக்காதடி ஜெயா, அது மாதிரி அவங்க பேசுகிறது பேசிட்டு போகட்டும், பேசுகிறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல, நம்ம பேசுகிறனால என்ன நடக்க போகுது, ஒன்றுமே நடக்க போகிறதில்ல, எல்லாமே அவங்க இப்போதைக்கு பேசிவிட்டு அதை அவங்க பேசிட்டு இது பண்ணிக்கிறாங்க, கடைசியில் நம்மக்கிட்ட தான் அவங்க வந்தாகணும், பண்ணணும், செய்யணும் அப்படிங்கிற இது பண்ணோடனே, சரி சரி அதெல்லாம் வந்து இது பண்ணுறதுக்கான சூழ்நிலைகளை வந்து பார்த்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்காக நீ எதுவும் வருத்தப்பட்டுட்டு இருக்க வேண்டாம், வருத்தப்படுறதுனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருந்தார். சரி பார்ப்போம்.